உடுப்பியில் கிருஷ்ணர் மட்டும் பிரசித்தி இல்லை, அந்த உடுப்பிலே இன்னும் ஒரு பிரசித்தியமான கோவிலுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். மகா காளியம்மன் கோவில். நம்ம மலையனூர் அங்காளம்மன் மாதிரி, சமயபுரம் மாரியம்மன் மாதிரி இங்கே கர்நாடக மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு கஷ்டம் செய்வன இருந்தாலும் இந்த உடுப்பில் இருக்கிற மகாகாளி அம்மனை தான் அவங்க வந்து குலதெய்வமாக ஏற்று வணங்குறதா இங்கே இருக்கிற மக்கள்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக அந்த தமிழக கட்டடக்கலையில் அந்த கல் வேலைப்பாடோட பார்க்குறதுக்கே ஒரு ரொம்ப தெய்வீகமாக அந்த கருவறையில் இருக்கிற அந்த அம்பாளை பாருங்களேன், எவ்வளோ ஒரு அற்புதமாக அந்த பத்ரகாளி அப்படியே ஒரு கம்பீரத்தோடு இருக்கிறாங்க. இந்த ஊருக்கு உடுப்பின்னு வரத்துக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்குது. உடும்பாசூரன்ற அசுரன் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் துன்புறுத்தி கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறான். அப்போ தான் மகாகாளி அந்த இடத்துல தோன்றி அந்த உடும்பாசூரனை அழிச்சிருக்கிறாங்க. அதனால தான் இதுக்கு உடுப்பினும் பேர் வந்ததாக இங்கே இருக்கிற குருக்கள் என் கையில் சொன்னாங்க. ரொம்ப தெய்வீகமான ஒரு அற்புதமான இடத்த தரிசனம் பண்ணதில் நிறைவாக இருந்துச்சு.